கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமி கந்த சஷ்டி ஐந்தாம் நாளை முன்னிட்டு சுவாமி புறப்பாடு. கந்த சஷ்டியை முன்னிட்டு பல்வேறு முருகன் ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அலங்காரவள்ளி ஸ்ரீ சவுந்தரநாயகி உடனுறை ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக சுப்பிரமணிய உற்சவர் மற்றும் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக கந்த சஷ்டி ஐந்தாம் நாள் புறப்பாடு நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்க வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமி திருவீதி உலாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமியை மனமுருகி வழிபட்டனர். ஆலயத்தில் உள் பிரகாரம் வழியாக சுவாமி திருவீதி உலா காட்சியளித்த பிறகு மீண்டும் ஆலய மண்டபத்திற்கு வந்தடைந்தார். அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீப ஆராதனை காட்டிய பிறகு கூடியிருந்த அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமிக்கு நடைபெற்ற கந்த சஷ்டி ஐந்தாம் நாள் விழாவை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.